ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அமேசிங்கான ஒரு சினி காம்படிட் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சினி காம்படிட்டுக்கான கேட்டகரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் சீரியலின் stylish மன்மதன் யாரு அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் Top three இடத்துல இருக்கிற சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி, அடுத்து விஜய் டிவி, அடுத்து ஜீ தமிழ். ஸோ இந்த சீரியலில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பல கட்ட தேர்வுகளுக்கு பின்னாடி செலக்ட் ஆகியிருக்க ஆறு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்டகரிக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். எப்படி அப்படின்னா சன் டிவியிலேருந்து top டூ ரெண்டு பேர், அதேமாரி விஜய் டிவியிலேருந்து top டூ ரெண்டு பேர், அதேமாரி ஜீ தமிழ்லேருந்து top டூ ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்த பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் சீரியலின் stylish மன்மதன் அப்படிங்கிற விருதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆறு பேர் யார் யார் அப்படிங்கிற சொல்லி பார்த்துடலாமா? இதில் ஃபஸ்ட்டு எடுத்த சன் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முடிச்சு சீரியலின் கதாநாயகன் நியாஸ் கான். நியாஸ் கான் உண்மையாலுமே அப்படின்னாலே stylish அப்படின்னாவே அதுக்கு பேர் போனவர் வந்து கண்டிப்பாக நியாஸ் கானாக தான் இருக்க முடியும். இவர் கேஷுவல் லுக்காக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைலிஷாக தான் வந்து இருப்பார். சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னதான் இது பண்ணாலும் அந்த கிராமத்து ஸ்டைல் அந்த ஒரு சிலருக்கு அந்த stylish வந்து வராது வராது. பட் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எது பண்ணாலும் ஸ்டைலிஷாக இருக்கும், அவங்களோட இதுவே நேச்சுரல் கேரக்டரே வந்து ஸ்டைலிஷாக இருக்கும். அந்த மாதிரி நியாஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைலிஷ்கே உரியதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பார். ஸோ சன் டிவியின் சார்பாக வந்து நியாஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டியிடுறாரு. அண்ட் சன் டிவியிலிருந்து இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மருமகள் சீரியலோட ஹீரோ ராகுல் ரவி. ராகுல் ரவியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்டைலிஸ்டான ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா stylish மன்மதன் அப்படிங்கிற இதுக்கு வந்து காம்படிட் ஆகிறதுக்கு வந்து நிறைய மக்களால் வந்து தேர்வாகி இருக்காங்க. அடுத்ததா யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியின் சார்பா மகாநதி சீரியலோட நாயகன் சுவாமிநாதன் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. ஸோ சுவாமிநாதனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு அந்த டிவோஷனல் அந்த லுக்கை விட, வில்லேஜ் அந்த லுக்கை விட இவருக்கு வந்து மாடல் அந்த stylish வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூட் ஆகும். ஸோ விஜய் டிவியின் சார்பாக முதலாக போட்டியிடுறதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன். அண்ட் விஜய் டிவியை சேர்ந்த இன்னொரு போட்டியாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சி சிந்து பைரவி சீரியலின் நாயகனான திரவியம் ராஜகுமாரன். சிந்து பைரவி சீரியல் தான் இப்போ கொஞ்சம் இதாக போயிட்டு இருக்கு. பட் திரவியம் பெருமாளோட அவரோட ஆக்டிங் அந்த stylish வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வீடு வாசப்படி அதில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது அந்த stylish வந்து தெரியாது. ஏன் அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெச்சூரான ஸ்டைலிஷ்லேயே ஒரு casual stylish and mature styli stylish அப்படின்ட்டு இருக்கும். அதில் மெச்சூரான ஒரு ஸ்டைலு ஆட்டிடியூட் கொண்டவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரவியம் ராஜ்குமாரன். அடுத்ததா ஜீ தமிழின் சார்பாக போட்டியிடுற ரெண்டு போட்டியாளர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்ச கார்த்திகை தீபம் சீரியலோட ஹீரோ கார்த்திக் ராஜ். உண்மையாலுமே கார்த்திக் ராஜும் வந்து திரவியம் மாதிரியே வந்து ஒரு மெச்சூரான ஒரு stylish பெர்சன் தான் நம்ம கார்த்திக் ராஜ். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் ரசிகர்கள் தான் ரசிகர்கள் தான் குறிப்பாக வந்து நம்ம கார்த்திக் ராஜை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த போட்டியாக இருந்தாலும் இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. திறமை இருந்தால் நீ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வயசாயிருக்கா இதாக இருக்கா அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. அவர் இன்னுமே வந்து ஒரு ஸ்டைலிஷாக அந்த ஆக்டிங் வைஸும் சரி லுக்கிங் வைஸும் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுதான் நிறைய பேரோட கருத்தாகவும் இருக்கா. அதுவும் இல்லாமல் அவரோட stylish கார்த்திக் ராஜ் வந்து ஒரு தனி ஒரு stylish கொண்டவர். படையப்பா படத்தில் சொல்ல மாதிரி படையப்பா வயசானாலும் உன்னுடைய ஸ்டைலும் உன்னோட அழகும் திமிரும் உன்னை விட்டு போகலை அப்படிங்கிற அந்த டைலாக் நம்ம கார்த்திக் ராஜுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க ஜீ தமிழ் சார்பாக போட்டியிடுற இன்னொரு போட்டியாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வீரா சீரியல்ல ஹீரோ அருண் கிரைசர். ஸோ அருணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான, இவருக்கும் ஸ்டைலிஷும் சரி இவர் அந்த ஹோம்லி அந்த டைப்புமே ரெண்டுமே சூட் ஆகும். அண்ட் ஸ்டைலிஷ்க்கு இவர் ரொம்பவே நல்லா ஸ்டைலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பார். ஸோ ஜீ தமிழின் சார்பாக இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டிடுறாங்க. ஸோ இப்போ வந்து சன் டிவியிலேருந்து ரெண்டு பேர், விஜய் டிவியிலேருந்து ரெண்டு பேர், அண்ட் ஜீ தமிழ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து கா காம்படிட், மொத்தம் ஆறு பேர் வந்து காம்படிட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டு ஒன். இந்த ரவுண்டு ஒன்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரவுண்ட், அதாவது ஃபைனல் ரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேர்ல இருந்து மூணே மூணு பேர் மட்டும்தான் செலக்ட் பண்ண போறோம். அதுவும் நீங்க போடுற உங்களோட வாக்குகள் அடிப்படையில. ஸோ இந்த வாக்குகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் த்ரீல வந்து யார் வராங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனாலே ஃபினாலேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட் பண்ண போறாங்க. ஸோ அந்த கா ஃபினாலே காம்படிஷன்ல அந்த மூணு பேர்த்துல இருந்து யார் வந்து வின் பண்றாங்களோ அதிக வாக்குகள் வாங்கி, ஸோ அவங்களுக்கு தான் தமிழ் சீரியலோட stylish மன்மதன் அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்க போறோம். ஸோ உண்மையாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரை வந்து பிடிச்சிருக்கோ வந்து அவங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு வந்து வாக்குகளை வந்து செலுத்தாதீங்க. இந்த ஆறு பேரையும் தயவு செஞ்சு உண்மையாக வந்து பாருங்க. நம்ம stylish மன்மதன் அப்படிங்கிற அந்த விருதுக்கு வந்து உண்மையாலுமே யார் வந்து சூட்டபுளாக இருப்பாங்க அப்படிங்கிறத வச்சு மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓட் பண்ணுங்க. உங்களுக்கு சுவாமிநாதன் பர்சனலாக பிடிக்குது, இல்லை கார்த்திக் ராஜா பிடிக்குது, ராகுல் ரவி பிடிக்குது அப்படின்னா பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்கிறது இருக்கட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் நம்ம கேட்டகரி இந்த விருதுக்கு வந்து உண்மையாலுமே ஆறு பேரில் யார் வந்து ஸ்டைலிஷாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சு பார்த்து வந்து பார்த்தீங்களா உங்களுடைய ஓட்டுகளை வந்து பதிவு செய்யுங்க. இதுக்கான டைம் பீரியட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நாள் தான்.
இந்த ஒரு நாளில் தான் வந்து யார் அதிக வாக்குகள் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற பார்க்க போகிறோம். நான் இதை யூடியூப்பில் மட்டுமே வந்து சர்வே பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னா வெறும் யூடியூப்பில் மட்டுமே வெறுமனே பண்ணனா இப்போ என்னுடைய சேனல்லாம் வந்து அதிகமாக நம்ம சுவாமிநாதன் அவங்களோட ரசிகர்கள் தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கண்ணை மூடிட்டு வந்து எந்த அவார்டுக்கு நம்ம காம்படிட் அந்த இது கேட்டகரி கொடுத்தாலுமே கண்ணை மூடிட்டு சுவாமிநாதன் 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 அப்படின்னு சொல்லி தான் வந்து ஓட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். பட் அதனால தான் நம்ம வந்து யூடியூப் மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாக்களையுமே இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உண்மையான டைட்டில் வின்னர், ஹெல்த்தியான டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத வந்து தெரியும். ஏன்னா ஒரு செட் ஆஃப் ரசிகர்கள் இருக்கிற தளத்தில் மட்டுமே நம்ம அது சர்வே பண்ணால் அது ஒருத்தருக்கு தான் வந்து எல்லா வாக்குகளுமே போகும். அதுக்காக தான் நம்ம எல்லா சோசியல் மீடியாவிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இதோட இறுதியில் யார் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆறு பேர்த்தில் வந்து யார் அந்த மூணு பேர் வந்து செலக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நாளைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு ஓட்டுகள் அடிப்படையில் வந்து தெரிஞ்சிடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே இந்த ஆறு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப டஃப் காம்படிஷனில் தான் வந்து போகும். இந்த ஆறு பேருமே அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே சளைச்சதில்லை. நான் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் ஃபேனுக்கும் வந்து நான் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. நானும் எனக்கு இதில் இருக்கிற ஒரு சிலர் வந்து பிடிக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆறு பேருமே கண்டிப்பாக இந்த கேட்டகரி இந்த விருதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டானவங்க தான். ஏன்னா எனக்கு யாரை உண்மையாலும் எலிமினேட் பண்ணுறது, யாருக்கு வந்து அதிக ஓட்டுகள் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து நானுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்க போகிறேன். ஸோ யார் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறதுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த ரவுண்ட்லேருந்து அண்ட் ஃபைனாலே டைட்டில் யார் வின் பண்ண வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தகுதியானவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஓட் பண்ணுங்க. உண்மையாலும் ஓட் பண்ணுறது வந்து கஷ்டம் தான். இந்த ஆறு பேர்த்தில் வந்து யாரை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம் தான். என்னெல்லாம் கேட்டால் உண்மையாலுமே என்ன சொல்கிறது அப்படின்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியல. ஏன்னா ஆறு பேருமே கரெக்டாக அந்த டைட்டிலுக்கு வந்து மேட்ச் ஆகுறாங்க. ஸோ உங்களுடைய வாக்குகள் தான் வந்து முடிவு பண்ண போகுது யார் வெற்றி மகுடம் சூட போகிறாங்க, இந்த தமிழ் சீரியலோட stylish மன்மதன் அப்படிங்கிற விருதை வந்து தட்டி தூக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுடைய வாக்குகளில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட கமெண்ட்டை வச்சு தான் வந்து மெயினாக வந்து இது பண்ண போகிறோம் நம்ம யார் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது லைக் பண்ணால் நீங்கள் அந்த லைக் யாருக்காக பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து தெரியாது. ஸோ யார் உங்களோட பிடிச்ச ஹீரோவோ இந்த டைட்டில் கேட்டகரிக்கான stylish மன்மதன் அப்படிங்கிற விருதுக்கு வந்து தகுதியானவராக நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை தயவு செஞ்சு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கான முடிவு யார் யார் ஃபைனாலுக்கு வந்து செலக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நாளைக்கு மறக்காமல் பாருங்கள்.